ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கேள்வி என்னன்னா, ஆடி 18ஆம் பெருக்கு இந்த முறை சனிக்கிழமை வருது, அமாவாசை என்று வருது, அன்னைக்கு வந்து தாலி பிரித்து கோர்க்கலாமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. அதை தாலி பிரித்து மாற்றலாமா, மாற்றக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுவும் சனிக்கிழமையாக வருது, அமாவாசை அன்னைக்கு வருது, அது தப்பு இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதோட புதுசாக அந்த தாலி மாற்றக்கூடியவங்க, அதாவது முத முதல்ல கல்யாணம் முடிஞ்சு புதுசாக மாற்றுறவங்க போய் போய் முத முத மாற்றும் போது சனிக்கிழமை மாற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயோ நமக்கு சேனல்லையோ கமெண்ட்ஸ் நிறையா வந்திருந்தது. அதனால தான் வீடியோவை பதிவு விட்டுருவோம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவை வெளியிடுறோம். சரி, முதல்ல வந்து ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, காவிரியில் ஆறு பெருக்கெடுத்து வரக்கூடிய நாள். அதே போல் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா மணிமேகலை, சிலப்பதிகாரத்துலலாம் பேசப்பட்டது இந்த ஆடி பெருக்கு. இந்த பெருக்கு அன்னைக்கு எந்த காரியம் செய்கிறோமோ அது பெருகும், வளர்ச்சி அடையும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு எந்த ஒரு காரியம் செய்வாங்க. அதுவும் புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவரோட ஆயுள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மாங்கல்யம் நிலைத்திருக்கணும் அப்படின்ட்டு அந்த கயிறை, தாலி கயிறை அன்னைக்கு மாற்றுவாங்க. சரி, இந்த சனிக்கிழமை வருதே, இது மாற்றலாமா மாற்றக்கூடாதா அப்படின்னா, எப்பயுமே பெருக்கன்னைக்கு அது என்ன கிழமையாக வந்தாலும் சரி, அஷ்டமியாக வந்தாலும் சரி, நவமியாக வந்தாலும் சரி, என்னது வந்தாலும் சரி, அன்னைக்கு மாற்றலாம் என்றுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆடி பெருக்கன்று என்ன கிழமை வந்தாலும் சரி, என்ன திதி காரணம் வந்தாலும் சரி, நம்ம மாற்றலாம். அந்த வகையில் இந்த முறை சனிக்கிழமை வருது. சரி, அப்படி மாற்றினா எந்த நேரத்தில் மாற்றணும் அப்படிங்கிறத பார்ப்போம். 3/8/2024 ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலை 7:35 மணியிலிருந்து 9 மணி வரை, 7:35 AM to 9 AM இந்த நேரத்தில் மாற்றலாம். மற்றொரு நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை, 10:30 AM to 12 PM, அதாவது காலம்பர 10:30லேருந்து மதியம் 12 மணிக்குள்ளே நம்ம மாற்றலாம்.
ஒருவேளை சார் நாங்கள் மாலையில் மாற்றுறோம், வெளியே வேலைகள் இருக்கு எங்களுக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் மாற்றுவோம் அப்படின்னா மாலையில் வந்து ஒரே நேரம் தான் இருக்குது. 4 மணிலேருந்து 4:45 வரைக்கும், அதாவது 4:45 வரைக்கும், 4 PM to 4:45 PM. ஏன்னா 4:50க்கு மேலே அமாவாசை வந்துடுது. அமாவாசை என்று திருமாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அந்த சனிக்கிழமை 3/8/24 ஆடி பெருக்கன்று மாலை 4 மணி 50 நிமிடத்துக்கு மேலே அமாவாசை வருது. அதனால நம்ம அதுக்கு முன்னதாகவே கயிறு மாற்றணும். அப்படிங்கிறதுனால காலையில் 7:35 டு 9, 10:30 டு 12, மாலை 4 டு 4:45 அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள உயர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு இது போல் நாங்கள் நிறைய வீடியோக்கள் பதிவிட முடியும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.